திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம் மிகச் சிறப்பான ஏற்பாடில் 10 நாட்கள் மிக விமர்சையாக திருவிழா என்ற மனநிலையோடவே இந்த புத்தக திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிறைய மிக முக்கியமான ஆளுமைகள், எவ்வளவு ஆளுமைகள் பேசிட்டாங்க. அந்த இடத்துல நிறைவாக நாங்கள் கொஞ்சமாக பேசுகிறோம். ஒரு 20 நிமிடங்களில் என்னுடைய உரையை நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். இங்கு குழுமியிருக்கும் எல்லோருக்குமே மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை பதிவு செய்கின்றேன். திருவண்ணாமலையினாலே எங்களுக்கு 2 விஷயம் ஞாபகம் வரும். ஒன்று திருவண்ணாமலை தீபம் ஒன்று வரும். அடுத்ததாக பவா செல்லதுரையும் தோழர் கருணாவும் ஓவியர் பல்லவன், இந்த மூவர் தான் எங்களுக்கு நினைவுக்கு வரவங்க. 30 வருடமாக அவர்களோட நான் இணைந்து பயணம் செய்கிறோம். நாங்கள் அவர்கள் திருவண்ணாமலையில் கலை இரவு என்ற இலக்கிய வடிவத்தை உருவாக்கிய பொழுது அவர்களோடு இணைந்து நாங்கள் வந்தவாசியிலும் மனிதநேய கலை இரவு என்று 96இல் நிகழ்த்தினோம். ஒரு நெருக்கமான பிணைப்பு எங்களுக்கு எப்பொழுதுமே உண்டு. நில அமைப்பில் நாங்கள் வந்தவாசியில் இருந்தாலும் எங்களுக்கு பக்கத்து ஊராக இருக்கிறது காஞ்சிபுரம் தான். காஞ்சிபுரம், செய்யாறு இந்த மாதிரி இடங்களை தான் நாங்கள் அதிகமாக விரும்புவோம். மாவட்ட ரீதியாக, மாவட்ட நிர்வாக ரீதியாக சொல்கிறேன் நான். ஏன்னா ஒரு ஒரு ஒவ்வொரு விஷயத்துக்குமே மாவட்ட தலைநகருக்கு பயணம் செய்யினாலும் ஒரு 80 கிலோமீட்டர் பயணம் செய்கிறதே ஒரு அலுப்பான விஷயமாவே இன்னைக்கு கூட நான் உணர்றேன். பல வருடங்களுக்கு பிறகு இந்த திருவண்ணாமலைக்கு நான் வரேன். நான் காட்சி ஊடகத்தின் வழியாகவே திருவண்ணாமலை தரிசனம் செஞ்சுட்டு பல வருடங்களுக்கு பிறகு இந்த இடத்த வந்து நிற்கிறேன் நான். ரொம்ப அந்த அப்பெல்லாம் அந்த கலை இரவு நடக்கிற அனுபவங்களை தோழர் பவாச்சலர் வந்து இங்கே அமர்ந்திருந்தார். அப்போ பார்க்கும்போது பல்லவன் தோழர் வந்து கருணாவை என்னோட கண்கள் தேடுது, மனமும் கண்களும் அவரை தேடுது. அந்த இடத்துல இல்லை. ஒரு மூவரும் ஒரு அற்புதமான கூட்டணி. இன்னைக்கு டிஜிட்டல் யுகத்தில் ஓவியங்கள் ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா எல்லோருக்குமே அழைப்பிதழ்கள் டிஜிட்டல்லே பரிமாறப்படுது. ஒரு ஒரு பதாகை வைக்கிறதுனா கூட ஒரு ஒரு சில நிமிடங்களை நம்ம செய்து முடிச்சிடறோம் அந்த விஷயங்களை. ஆனால் நமக்கு வந்து அன்னைக்கு வந்து ஓவியர் பல்லவன் அவர்கள் ஒரு நிகழ்வை ஒரு விளம்பரப்படுத்தணும்னா ஒரு நிகழ்வு நடப்பதற்கு 10 நாட்களுக்கு முன்பாகவே அந்த இடத்துல வந்து அது எந்த பகுதியில் நடக்குதோ அந்த இடத்துல வந்து தங்கி ஒரு ஒரு கண்ணாடியை வச்சுட்டு டார்ச் வெளிச்சத்தில் சுவத்தில் அவுட்ல வெளிச்சம் பாய்ச்சி அதில் அவுட்லைனில் அந்த ஓவியம் வரைந்து அப்படியெல்லாம் செஞ்சாங்க. அப்படியான ஒரு தன்மையில் இருந்த நிலம் இது. திருவண்ணாமலைனாலே பவாச்சலத்தோட கதை வந்து அந்த மலாட்டை கதைலாம் மறக்க முடியாத விஷயம். மலாட்டுன்ற சொல்லே இன்னைக்கு நம்ம மறைஞ்சிச்சு. எல்லாரும் வேர்க்கடலைன்னு ஃபேஷனாக சொல்கிறோம். அந்த ஒரு அந்தந்த வட்டார மொழிக்கான சொல்லை வந்து நம்ம மறந்து நிற்கிறோன்றதான் சொல்லணும்.
ரொம்ப ஒரு நெகிழ்வான தருணமாக தான் நான் இதை உணர்றேன். குறிப்பாக நான் வந்தவாசிலேருந்து வந்தேன்ற விஷயத்தையும் ஏன் பதிவு பண்ணுறேன்னா, வந்தவாசி, வந்தவாசியோட நிலம், வந்தவாசி ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு இடம். வரலாற்று சிறப்பு வாய்ந்த வந்தவாசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட போக்கை, ஒரு இந்தியான்ற ஒரு கட்டமைப்பை நமக்கு உருவாக்கி கொடுத்த ஒரு தளம், ஒரு களம் எதுனா அது வந்தவாசி போர் தான். 23/1 பிளாசி போர் நடக்குது. 1767 பிளாசி போர் நடக்குது. அந்த பிளாசி போர் நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு 3 வருடம் கழித்து 22/1/1760 வந்தவாசி போர் பிரிட்டிஷ் படைக்கும் பிரெஞ்சு படைக்கும் நடக்குது. அதுக்கு முன்னாடி நடந்த ராபர்ட் கிளைவ் இதில் பிரிட்டிஷ் அந்த பிளாசி போரில் வந்து பிரிட்டிஷார் ஜெயிச்சாலும் அவங்களுக்கு ஒரு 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 தெம்பு இருக்கு ஜெயிச்சாலும், ஆனால் ஒரு நம்பிக்கை இல்லை. ஆனால் வந்தவாசி போர் வந்து ஒரு சின்ன சண்டை தான் அது. வந்தவாசி பேட்டில் ஆஃப் வாண்டிவாஷின்னு தான் அதை குறிச்சிருக்காங்க. ஆனால் அந்த வந்தவாசி போர் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது அவங்களுக்கு. பிரிட்டிஷ் வந்து ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்ச பிறகு இனி இந்த இடத்த அதாவது இந்திய, அதாவது யார் அந்த போரே நடக்கிறது வந்து நம்மளுக்கு நடக்கலை. வந்தவாசியில் அந்த போர் நினைவு நாளை நாங்கள் நடத்தும் போதெல்லாம் கொண்டாட்ட மனநிலையில் நடத்த மாட்டோம் நாங்கள் அதை. பிரிட்டிஷ்காருக்கும் பிரெஞ்சுக்காருக்கும் இந்த போர் நடந்தது, நாம் வந்து மூணாவது மனுஷனாக நம்ம வெளியே இருந்து வேடிக்கை பார்த்தோம். நம்மளை யார் ஆள போகிறாங்கன்னு ரெண்டு பேர் சண்டை போட்டாங்க. நம்மளை யார் ஆளறது, நம்மளை வந்து ஆள போகிறது யாருன்றதுக்காக அவங்க ரெண்டு பேரும் யார் அதிகாரத்துக்கு வர வேண்டிய ஆள் அப்படின்றதுல அவங்க ஒரு முன்மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ அதை நம்ம வந்து கொண்டாட்ட மனநிலை இல்லை, ஒரு சுதந்திர போருக்கான எழுச்சி அதில் கிடையாது. ஆனால் அந்த போர் வந்து ஒரு இந்தியான்ற உருவாக்கத்துக்கு மிக முக்கியமான, ஒரு பிரிட்டிஷ் இந்தியான்ற உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான போராக அது அமைஞ்சது. அந்த போரோட தொடர்ச்சியில தான் அதன் பிறகு பிரிட்டிஷாருக்கு அந்த நம்பிக்கை ஏற்பட்டு அது ஒரு வலுவாகுது. அந்த போரை கூடவே இருந்து கவனித்த ராபர்ட் ஹோம் என்ற ஒரு மருத்துவர் அந்த போர் கூடவே இருந்து போர் நடக்கும்போது தினம் ஒரு குறிப்பை எழுதிட்டே வருவார். எழுதிட்டு வரும்போது இந்தியா இந்த போரில் எங்களுக்கு கிடைச்ச பரிசு, இந்தியா என்ற இடம் வந்து எங்கள் ஆளுகைக்கு ஆட்பட்டது அப்படின்ற ஒரு வரியை குறிப்பிடுறார். டாக்டர் ஏ மாரிமுத்து அவர்கள் அண்மையில தான் மறைந்து விட்டார் அவர்கள். அவர் வந்து அந்த வந்தவாசி போரும் வரலாறும் என்ற நூலை வந்து மிக விரிவாக பதிவு செஞ்சு அதை பதிவு செஞ்சிருக்காரு. அது அதற்கு முன்னாடி வந்தவாசி போர் பற்றி சில விஷயங்கள் சொல்லணும்னு விருப்பப்படுறேன் நான். ஏன்னா அந்த நூலுக்கு முன்னாடி நம்மளுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த ராஜேந்திரனும் தோழி ஆ வெண்ணிலா அவர்களும் இணைந்து ஒரு கட்டுரை தொகுப்பை கொண்டு வந்தாங்க, வந்தவாசி போர் 250வது ஆண்டு இதில். அதற்கு முன்னாடி வந்தவாசி வழக்கறிஞர் குமார் அவர்கள் வந்தவாசி 99ன்ற ஒரு புத்தகம் சின்ன வெளியீடு கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி தினத்தந்தியில தான் வந்தவாசி போர் பற்றியான செய்திகள். இது ஏன் அப்படி பதிவு பண்றேன்னா, ஒரு வரலாற்று பின்புலம் தெரிஞ்சாதான், ஒரு வரலாற்று சம்பவங்களை உள்வாங்கினா தான் இலக்கியத்தை முழுமையாக நாம அதை அனுபவிக்க முடியும். இலக்கியத்தை, அந்த இலக்கியத்தை அடுத்த தலைமுறைக்கு நாம் ஒரு நியாயமான முறையில் திருப்பி அளிக்க முடியும் நாம. அப்படி ஏன் சொல்றேன்னா, அந்த விஷயங்கள் வந்து வரலாறுகள் இன்னைக்கு திருப்பி நிலையில மாறிட்டே இருக்கு. எல்லா வரலாறுகளுமே மாறிட்டு இருக்கிற காலகட்டத்தில் வரலாறுகளை நம்ம மிக சரியாக பதிவு பண்ண வேண்டிய கட்டாயத்தின் நம்ம நிற்கிறோன்றதை பதிவு செய்து, புத்தக கண்காட்சி புத்தகம் குறித்து நான் வந்து இங்கே நிற்கிறோம். என்ன அப்படின்னா, என்னோட தாத்தா வந்து ஒரு ஆசிரியர், அப்பா வந்து ஒரு வாத்தியார், அப்பாவும் ஒரு ஆசிரியர். அப்பா நான் 13 வயதில் இருக்கும்போது அப்பா வந்து இறந்துடுறாரு. அப்பா இறக்கிறதுக்கு முன்னாடியே கூட அவர் என்ன சொல்லுவார்னா, தினம் எங்களுக்கு வந்து சொல்றது வந்து, புரியுதோ இல்லையோ ஆங்கில செய்தித்தாளை படின்னுவார். புரியுதோ இல்லையோ 13 வயசுக்குள்ளவே இப்போ புரியுதோ இல்லையோ ஆங்கில செய்தித்தாளை படின்னுவார். அவங்கெல்லாம் அப்போ வந்து இந்தி பாடம் படித்தவங்க தான். அவங்களாம் அப்போல்லாம் ஹிந்தி பாடம் படிச்சுட்டு தான் இப்போ ஆசிரியர் பண்ணலாம். ஆனால் இந்த வார்த்தையை சொல்லுவாங்க, புரியுதோ இல்லையோ ஆங்கிலத்தை படின்னு. ஏன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருந்து ஒரு மனிதன் விடுதலை பெறணும்னா அவன் வந்து மீண்டும் மீண்டும் ஒரு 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 சிறு வட்டத்துக்குள்ளே உழலாம இந்த இடத்துல இருந்து சர்வதேச மொழியா இருக்கிற ஆங்கிலம் படிச்சாதான் சிறகு அடித்து வெளியே பறக்க முடியுன்றதுக்கு அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. அவர் இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒரு தனிமை, ஒரு துயரம் இருக்கும் மனிதனுக்கு. எனக்கு எங்கள் வீடெல்லாம் இப்பவும் எல்லார் வீட்லையும் அப்படி இருந்திருப்பீங்க, கூட்டு குடும்பம். எங்கள் தாத்தா வாத்தியார் இருந்தாலும் எங்கள் பெரியப்பா வந்து சட்டமன்ற உறுப்பினர், வந்தவாசி தொகுதியோட முதல் சட்டமன்ற உறுப்பினர். டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் தொடங்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட சம்மேளனம் என்ற அந்த கட்சியில், ஃபெடரேஷன் கட்சியிலோட முதல் எம்எல்ஏ, இரட்டை உறுப்பினர்கள்ல. அப்படி ஒரு குடும்பம் பெரிய குடும்பமாக இருந்தாலோ ஒரு தனிமையில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா, அப்போ எது நம்மளுக்கு வந்து கை கொடுத்ததுன்னா புத்தகங்கள் தான். புத்தகங்கள் தான் என்னை வளர்த்து இந்த இடத்துல வந்து நிறுத்தி நிற்க வச்சிருக்கு. புத்தகங்கள் இல்லைன்னா அந்த புத்தகங்கள் எங்கே போனோம்? இன்னைக்கு கிடைக்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் புத்தகங்கள் கிடைக்காது, நூலகத்தில் கிடைக்கும். அப்போ நூலகங்களில் வாசித்த அனுபவங்கள் தான் எனக்கு அந்த வாசிப்பு அனுபவம் ஏற்பட்ட பொழுது என்ன ஆனதுன்னா, நான் +2 படிக்க காலத்திலேயே வந்து 89லேயே வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து பத்திரிக்கை, பூங்குயில்ன்ற கையெழுத்து பத்திரிக்கை தொடங்கிட்டேன். பூங்குயில்ன்ற கையெழுத்து பத்திரிகை நான் தொடங்குறதுக்கு அடித்தளமாக இருந்தது பேரறிஞர் அண்ணாவுடைய கட்டுரைகளையும் கதைகளையும் வாசிக்க வாசிக்க எனக்கு கிடைச்ச அனுபவங்கள் தான். ஒரு கைப்பிரதி நாமளும் எழுதலான்னு ஒரு ஒரு எழுதலான்ற முடிவுக்கு வரோம். அது எழுதலான்னு முடிவுக்கு வரத்துக்கும் அடித்தளமாக இருந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா கோகுலம் சிறுவர் பத்திரிக்கை. கோகுலம் சிறுவர் பத்திரிகையில் அழவல்லியப்பா அவர் ஆசிரியராக இருக்கார். அவர் வந்து கோகுலம் சிறுவர் மன்றம்னு ஒரு மன்றம் தொடங்கியிருக்காரு. அதில் உறுப்பினர் ஆனால் தான் அந்த உறுப்பினர்கள் எழுதுகிற துணுக்குகளையோ பொன்மொழிகளையோ கதைகளையோ அந்த உறுப்பினர் எண், அடையாள எண் கொடுத்துருப்பாங்க. அந்த எண்ணோட தான் நீங்கள் போட்டிங்கன்னா அது கோகுலம் சிறுவர் பத்திரிகையிலே வரும். முதல் முதல் துணுக்குகள் எழுதுறதுக்காக தான் நான் எழுத்து இதுக்கே வந்தேன். துணுக்குகள் எழுத ஆரம்பிக்கும் பொழுது அதில் முதல் துணுக்கு இடம்பெற்ற பொழுது அழவல்லை இப்போ அந்த கோகுலத்திலிருந்து ஒரு 5 ரூபாய் மணி ஆர்டர் வரும். இந்த அனுபவம்லாம் இப்போல்லாம் இருக்கான்னு தெரியல யாருக்கும். அந்த 5 ரூபாய் மணி ஆர்டர் வாங்கின சந்தோஷம் வேறு எதுலையுமே இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கல எனக்கு. அந்த 5 ரூபாய் அந்த காசு வந்து மிகப்பெரிய நம்பிக்கை அளித்த ஒரு தன்மை அது. அந்த அனுபவங்களை தான் சிறு பத்திரிகை பூங்குயில் இதழ் தொடங்கணும். அதன் கையெழுத்து பத்திரிகையாகவே 5 வருடம் அந்த இதழ் வந்தது. அதன் பிறகு அச்சு வடிவம் ஒரு நல்ல அந்த வசதியும் வாய்ப்பும் ஏற்பட்ட பிறகு அச்சு வடிவில் அந்த இதழ் கொண்டு வந்தோம். இதழ் வந்து 2009க்கு அப்புறம் நிறுத்திட்டேன். ஆனால் பதிப்பு சார்ந்து பல புத்தகங்களை இன்றைக்கும் பதிவிச்சிட்டு இருக்கேன். பல முக்கியமான படைப்பாளிகள் எழுத வந்த முதல் நிலை படைப்பாளிகள் எல்லாமே பூங்குயிலில் எழுதினவங்க தான். நம்மளுடைய அருமையான தோழர் பவாச்சலதிர் அவர்கள் இருக்கார். அவரோட ஒரு கவிதை கூட பூங்குயில் இடம்பெற்றிருக்கு. வீடு குறித்து அவர் எழுதின ஒரு கவிதையும் அதில் இடம்பெற்றிருக்கிறது. எத்தனை படைப்பாளிகளாக பூங்குயில நாங்கள் செஞ்ச ஒரே விஷயம் என்னன்னா, அந்த நேரத்தில் எங்களுக்கு ஊக்கமளித்தவர் வந்து வள்ளிக்கண்ணன், சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் வள்ளிக்கண்ணன் அவர்கள் வந்து அவர் எங்களுக்கு ஒரு போஸ்ட் கார்டில் எங்களுக்கு உற்சாகப்படுத்துவார். எழுதி புத்தகங்களோடு வாழறது ஒரு சிறந்த வாழ்வு என்று எப்போதுமே அதை குறிப்பிட்டு சில விஷயங்களை பகிர்ந்துக்குவார். அவர் சொன்ன அந்த அந்த நேரங்களில் அவருக்கு நாங்கள் வந்து ஒரு நிதி அழைப்பு செஞ்சோம் வந்தவாசியில். அந்த நேரத்தில் அவருக்கு வந்து ஒரு 5000 ரூபாய் பண முடிப்பு கொடுத்து நாங்கள் அவருக்கு ஒரு நிதியை கொடுத்தோம். ஒரு நலிந்த எழுத்தாளராக இருக்காரு அப்படின்றதுல. இன்னைக்கு காலம் கொஞ்சம் மாறி இருக்கு, எழுத்தாளர்களுக்கான வாய்ப்புகள் வசதிகள் கொஞ்சம் மாறி இருக்கு. அன்னைக்கு அவருக்கு நாங்கள் அதை கொடுத்தோம். அப்போ எங்கள் ஊரில் எங்கள் கூட இருக்கிறவங்களாம் எங்ககிட்ட சொல்கிறாங்க, போயும் போயும் பொழைக்க தெரியாத இருக்கியே நீ, இந்த பணத்தை எடுத்துன்னு போய் பக்கத்தில் 3000 தான் வீட்டு மனை, அதை வாங்கியிருக்கலாம்ல, நீ வாங்கலாம்ல அப்படின்வாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த உணர்வெல்லாம் இல்லை. இன்றைக்கும் இலக்கியத்தோடும் புத்தகங்களோடும் இலக்கியம் சார்ந்த மனிதர்களோடும் வாழ்வது என்பது ஒரு அற்புதமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அதை நிற்கிறோம் நாங்கள். ஏன்னா என்னோட துணைவியார் இப்போ முனைவர் மா மகாலட்சுமி, அவங்களும் அந்த அந்த புத்தக வாசிப்பு, புத்தகம் இந்த விஷயங்களோடவே இருக்கிறதால வாழ்க்கை துணியும் அப்படி நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும். அப்படியான அந்த பயணம் வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். புத்தகங்கள் என்ன, புத்தகங்கள் படிக்கிறோம் நாம. நான் எழுதின அந்த குறிப்பு ஒன்று கூட தொடவே இல்லை இன்னும். ஆனால் அதுக்கு முன்னாடி இத்தனை விஷயங்கள் பேச வேண்டிய முன்னோட்டமாக இருக்கு.
புத்தகங்கள் என்ன, நாம் வந்து என்ன செய்யும், புத்தகம் நம்மளுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கும், சக மனிதனை நேசிக்க கற்றுக் கொடுக்கும். என்னதான் நம்ம எத்தனை விஷயங்கள் கற்றுக்கினாலும் ஒரு புத்தகம் கொடுக்குற உணர்வுல தான் நம்ம வந்து அந்த நம்ம செஞ்ச தப்பு தான் இது, நம்ம செஞ்சது சரி அப்படின்ற அந்த தன்மையில உறுதியாக நிற்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு புத்தகம் தான் வழிகாட்டி, வேறு யாரும் கிடையாது. உற்ற நண்பன், பெற்றோர், தாய் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. திருமங்கை ஆழ்வார் சொல்ல ரொம்ப அற்புதமான பாசுரம் திருமங்கை ஆழ்வார். எனக்கு ரொம்ப விரும்பி விரும்பி அதை எத்தனை முறை வேணா படிச்சு பார்ப்பேன் நான். அதை எப்படி இவர் எழுதியிருப்பார் இந்த வார்த்தையை, இந்த எப்படி இதை எழுதியிருப்பார் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். குளம் தரும் செல்வம் தரும் அடியார் படு துயர் ஆயினவெல்லாம் நிலம் தரச் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலைமைக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயினும் என்ன செய்யும்வர். பெற்ற தாயினும் ஆயினும் என்ன செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணான்வார். அந்த நலம் தரும் சொல் அவருக்கு நாராயணா இருக்கலாம், நமக்கெல்லாம் புத்தகம் தானே அந்த நலம் தரும் சொல்லுன்னு. அப்புறம் ஒரு யோசிச்சு யோசிச்சு பெற்ற தாயை வந்து நேற்று கூட ஒரு கூட்டத்தில் இதுதான் பதிவு பண்ணேன் நான். எழுத்தாளர் பிரபஞ்சன் தான் சொல்லுவார், தாயினாலே ஒரு சிறந்த பிம்பம் நீங்கள் தான் நினச்சிட்டு இருப்பீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, மோசமான தாய்களும் உலகத்தில் உண்டுன்னுவார் பிரபஞ்சன், எழுத்தாளர் பிரபஞ்சன். அந்த எண்ணம் வந்துட்டு இருக்கு. ஆனால் இவர் பெற்ற தாயினும் ஆயினும் என்ன செய்யணும் போது ரொம்ப, ஏன்னா அந்த காலத்திலேயே அவர் அந்த அந்த பாசுரத்தில் அது பதிவு பண்ணியிருப்பார். ஆக அந்த புத்தகங்கள் நமக்கெல்லாம் நலம் தரும் சொல்லா இருக்கிறது புத்தகங்களாக தான் இருக்க முடியும், அதுதான் வழிகாட்டும். தமிழக அரசு இன்னைக்கு இருக்கிற நிலைமையில பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இப்படி இல்லை, எந்த மாநிலத்திலும் இப்படி இருக்கான்னு தெரியல, உலகத்துல கூட எனக்கு இப்படி நடக்குதான்னு தெரியல. வருடந்தோறும் மாவட்டந்தோறும் புத்தக கண்காட்சி நடக்குது. இது வந்து சாதாரணமாக இது ஏதோ ஒரு இதுக்காக நடக்குதா அப்படின்றதெல்லாம் இல்லை, இப்படி நடத்துறது அசாத்தியம். மாவட்டந்தோறும் ஒரு புத்தக கண்காட்சி நடத்துது. ஏன்னா ஒரு புத்தக கண்காட்சி நடந்தவொடனே வருஷத்துக்கு ஒரு முறை வாங்கி புத்தகங்களை வாங்கி பழகணும் நம்மளுடைய மனநிலை. வருடந்தோறும் புத்தகம் நடந்தால் எப்படி வாங்குவாங்க? அது ஒரு நுகர்வு பொருளாக மாத்திரமோன்ற எனக்கு ஒரு சந்தேகம் கூட வரும். இது வெறும் புத்தகத்தை எழுத்தாளர் ஜெயகாந்தன் தான் சொல்லுவார், அடிக்கடி சொல்லுவார் அவர், ஒரு புத்தகத்தை கொடுத்து இந்த படின்னு சொன்னாலே அது மேலே நிர்பந்தம் வருதுன்னுவார். அப்படி நம்மளுக்கு வந்து இந்த மாவட்டந்தோறும் புத்தகம் நடக்கிறதே ஒரு நுகர்வு சந்தையாக நம்ம மாத்திடுறோமோ, ஒரு பெரும் வணிகமாக மாறிடுமோ அப்படின்ற ஒரு அச்சம், ஒரு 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 கேள்வி எழுது எனக்கு. ஆனால் இத்தனை கோடி மக்கள்ல நாம வந்து ஒரு சிறு துளி தான், இத்தனை கோடி இல்லை. ஆனா இந்த சிறு துளி தான் அத்தனை கோடி மக்களுக்கும் வாழ்வாதாரமான நிற்கப்போம். நாளைக்கு நாம யார் ஒரு திருக்குறள் வச்சிருந்தா, ஒரு பழந்தமிழ் இலக்கியங்களை வச்சுதான், சங்க இலக்கியங்களை வச்சுதான் அடுத்தடுத்த தலைமுறைகள் நம்ம உருவாக்கிட்டு வரோம். இன்னைக்கு சிந்து சமவெளி நாகரிகத்தில் கிடைக்கிற நம்மளோட ஆட்சியராக இருந்த ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆய்வை நிகழ்த்தி அதை எல்லா இடத்துலையுமே சொல்லிட்டு வர்றார். அவர் என்ன சொல்றார், சிந்து சமவெளி நாகரிகத்தில் கிடைத்த எச்சங்கள், வரலாற்று ஆய்வுகள் எல்லாமே நம்ம சங்க பாடல் இருக்கிற அந்த ஊர் பெயர்களோட அங்கே இடம்பெற ஊர் பெயர்கள் இந்த ஊர்களோட ஒத்து போகுதுன்னு சொல்றார். அப்போ எப்படி இது இவ்வளோ தூரம் அந்த ஆய்வை மேற்கொள்றாங்க? இதுதான் நவீன உத்தி. இந்த உத்தியை, இந்த நவீன அறிவியல் தொழில்நுட்பத்தை இதனோட சேர்ந்து நாம் கொண்டு போக வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்குன்றத காலத்துக்கேற்ற ஒரு ஆய்வாக அவர் நிகழ்த்தி கொடுத்துருக்காரு. இதை தான் நம்ம வந்து தமிழ் ஆசிரியர்களும் அறிவியல் தொழில்நுட்பர்களும் முற்போக்கு படைப்பாளிகளும் எல்லோருமே ஒன்றிணைந்து செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. ஏன்னா அந்த அந்த சங்க இலக்கியத்தில் சொல்கிற ஊர் இதுதானா? நான் அடிக்கடி பண்டிதர் அயோத்திதாசரோட ஒரு திருவண்ணாமலை தீபத்தோட ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்துட்டு யோசிச்சுட்டே இருப்பேன் நான். என்னன்னா அவர் மல்லாடபுரம்னு ஒரு ஊரை சொல்வார். தீபம் குறித்து ஒரு கதையாடல் சொல்வார் அவர். தீபம் திருவண்ணாமலைன்னு சொல்ல மாட்டார், தீபம் பற்றி சொல்லும்போது தீபம் எப்படி உருவாச்சுன்ற ஒரு கதையாடல் சொல்வார். அதாவது அந்த பௌத்த பிக்குகள் வந்து ஓய்வு நேரத்தில் இருக்கும் பொழுது மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அதாவது அந்த அந்த காலத்தில் வந்து நீண்ட நேரம் வெளிச்சம் இல்லை. இரவாச்சுன்னா மொத்தமாக ஒரு விறகோ மற்ற விஷயங்களோ போட்டு கொளுத்தி வெளிச்சம் ஏற்படுத்துவாங்க. கொஞ்ச நேரம் எரிஞ்சு அந்த நெருப்பு அடங்கிடும். இரவு முழுக்க வெளிச்சம் கொடுக்குற மாதிரி, நீண்ட நேரம் வெளிச்சம் கொடுக்குற மாதிரி ஒரு வசதி இல்லை, ஒரு பொருள் இல்லை. அது என்ன எதா இருக்கணுமே அப்படி இருக்கும்போது அந்த ஓய்வு நேரத்தில் இருந்த அந்த பிக்குகள் வந்து அது வந்து ஒரு ஆய்வு பண்ணி ஆமணுக்குலேருந்து காட்டாமணுக்கு சித்தாமணுக்குன்னு இதெல்லாம் சொல்லுவார். அவர் வைத்தியர்ன்றதால எல்லாத்தையுமே சொல்லுவார். அதுல இருந்து அந்த காட்டாமணுக்குல இருந்து அந்த எண்ணெயை எடுத்து அதை கொண்டு போய் மல்லாடபுரம் தேசத்து மன்னன் கிட்ட கொடுத்தேன்னுவார். இந்த மல்லாடபுரம் தேசம் எங்கே இருக்குன்னு தெரியல எனக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த வரலாற்றில் நான் தேடி நிற்கிறேன். அவர் ஏன் அதை மல்லாடபுரம் சொன்னார் அந்த விஷயத்த அப்படின்னு. அந்த மல்லாடபுரம் தேசம் எங்கே இருக்குன்னு அந்த அந்த எண்ணெயை எடுத்துன்னு போய் அரசர்கிட்ட கொடுத்தவொன்னே அந்த அரசன் என்ன பண்ணான், அண்ணாந்து மலையில குழி தோண்டின்வார். அண்ணாமலைன்னு சொல்ல மாட்டாரு, அண்ணாந்து. நம்ம ஒரு விஷயத்தை அண்ணாந்து பார்க்கறது, அந்த வார்த்தை ஏன் அப்படி சொல்றாருன்னு யோசிப்பேன். நம்ம வந்து அண்ணாந்து பார்க்குறோம் ஒரு விஷயத்தை, அவர் மலையே அண்ணாந்துன்வார். அண்ணாந்து மலையில குழி தோண்டி அந்த நெய்யை ஊற்றி விளக்கு திரி போட்டு அங்கே இருக்கிற காவலாளிகள்லாம் நிற்க வச்சுட்டு கவனிக்க சொல்வார். 3 நாட்களும் அந்த தீபம் எரிஞ்ச பிறகு மறுபடியும் கூப்பிட்டு அந்த தீபம் எரிஞ்சதால யாருக்காவது ஏதாவது பாதிப்பு இருந்ததா, குறிப்பாக பறவை பட்சிகளுக்கு பாதிப்பு இருந்ததா இப்படின்றதெல்லாம் கேட்டு யாருக்கும் பாதிப்பு இல்லைன்னா அந்த நெய்யை, அந்த ஆமணக்கு நெய்யை எல்லா வீட்டுக்கும் அந்த எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எல்லாரும் கொடுத்து நீங்கள் உங்கள் வீட்டில் இதை நீங்கள் ஏற்றுங்கன்னு. மக்களுக்கு பயங்கர பயம் என்னன்னா, முதல் முதல்ல நம்மளோட நெருப்பு நம்ம வீட்டுக்குள்ளே எப்படிடா ஏற்றுறது, ஏற்றுன்னு போய் நெருப்பு நம்ம கிட்ட வருது, நெருப்பு அவங்க நின்று எரியிற நெருப்பை பார்க்கல அப்படின்னு அவர் அந்த கதையால் சொல்றாரு. அப்போ அந்த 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 அதை கொடுத்தவொடனே அவர் ஒவ்வொரு இடத்துலையும் அதை இது பண்ணுறதுக்காக வீடு தோறும் கொடுக்குறாங்க. வீட்டில் மக்கள் பயந்து என்ன பண்ணுறாங்கன்னா தெருவில், தோட்டத்தில், எல்லா இடத்துலையும் அதை முதல்ல ஏற்றுறாங்க. ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா அது நின்று எரியுது. அது கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் இருக்குன்றதையும் நீண்ட நேரம் எரியுதுன்றதால ஏற்றுக்கிறாங்க. அதிலிருந்து உருவானது தான் கார்த்திகை தீபம் அப்படின்றது ஒரு கதையாடலாக அவர் முன்வைக்கிறார். இதெல்லாம் ஆய்வுக்கு தொடர்ந்து இப்போ நம்ம மல்லாடபுரம் கண்டுபிடிச்சா அது எந்த இடம்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். அண்ணாந்து மலை
திருக்கோயிலூருக்கு இருக்கிற தென்பெண்ணை ஆற்றின் கரையோரத்துக்கு இன்னொரு பேர் மலாடு.
மல்லாடு அது. ஆக இந்த மலை அவர் இந்த கதையாடலை இப்படி முன்வைக்கிறார். ஆக இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நாம் வந்து இன்னும் நம்மளுடைய பழந்தமிழர் அந்த நீண்ட நெடிய பாரம்பரியம் என்ற விஷயத்தை வந்து நம்ம வந்து ஆணித்தரமாக நிறுவதற்கு ஆதாரமாக நிறுவனம். நம்ம போகிற போக்கில் அடிச்சுட்டு போயிடக்கூடாது. நம்ம எதையுமே ஒரு ஆதாரமாவோ தரவுகளோடவோ சொன்னாலே பல விஷயங்களுக்கு நாம் வந்து முன்மாதிரியாக நிற்போம். ஏற்கனவே நம்ம அப்படி தான் நின்றுட்டு இருக்கோம். அதை இன்னும் நம்ம அழுத்தமாக சொல்லலாம். இப்படி இருக்கும்போதே நம்மளுடைய நிலப்பகுதி ஆட்டம் காணுது. இப்படி இத்தனை பண்பாடுகள், இத்தனை கலாச்சாரங்கள், இத்தனை விழுமியங்கள், எத்தனை எத்தனை கோயில்கள். அந்த கோயில்கள்ன்றது வந்து என்னன்னா ஒரு நம்மளுடைய அரிய பொக்கிஷம். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ஆலயங்களும் கோயிலும் பார்த்தீங்கன்னா வரலாற்று தகவல்களை அப்படியே அது புதையல் மாதிரி வச்சுன்னு இருக்கு. நம்ம என்ன பண்றோம், கோயில் உள்ள போறோம், சாமி கும்பிட்றோம், வந்துடுறோம். அதை நுட்பமாக கவனிக்கிறதே நம்ம தவறிடுறோம். அது எத்தனை அந்த சிற்பங்கள், ஒவ்வொரு சிற்பங்களும் எப்படி இருக்கு, அந்த தூண் சிற்பங்கள் அது என்ன சொல்லுது, அந்த அந்த ஏன் அந்த இடத்துல அந்த தூண் சிற்பம் வச்சிருப்பாங்க. நாங்கள் வந்தவாசியில் கவனிப்போம். வந்தவாசியில் இருக்கிற ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்திலையும் பார்த்தீங்கன்னா அது இப்போதான் ஜலகண்டேஸ்வரர் ஆலயம்னு வருது. அதுக்கு பழைய பேர்லாம் சுயம்பு நாதீஸ்வரர்னு வருது. அப்போ அந்த ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காளஹஸ்தி கோயில் இருக்கிற காளஹஸ்தியில் இருக்கிற சிவன் கோயில், அப்புறம் வேலூரில் இருக்கிற ஜலகண்டேஸ்வரர் கோயில், இந்த கோயிலெல்லாம் ஒற்று பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஒற்றுமை தெரியும். எல்லா தூண் சிற்பங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த ஒரே காலகட்டத்தில் செதுக்கப்பட்ட இந்த காலங்களை நம்ம எல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு, நம்மளுடைய நண்பர்களுக்கு தெரியாத அதை கேட்க விரும்புகிற நண்பர்களுக்கு நம்ம சொல்லித்தரணும் இந்த விஷயங்கள்லாம். ஆக இந்த வரலாற்று தகவலோட இந்த விஷயங்களை நம்ம இலக்கியத்தையும் இணைந்து செயல்படுத்தும் போது நம்மளுடைய தமிழர்களோட வாழ்வு மேன்மையுறும். அதுதான் பாரதியார் சொன்ன அந்த எல்லா உயிரும் இன்பம் எய்துகின்ற அந்த பாரதியாரோட வசன கவிதையை தான் நான் இந்த தலைப்பா எடுத்தேன். நான் ஏன் எல்லா உயிரும் இன்பம் எய்துன்னா, வாழ்க்கை என்னத்துக்கு, வாழ்க்கை எதுக்கு வாழறோம் நம்ம? இன்பமா வாழணும் தானே இத்தனை போராட்டம். மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறதுல இருந்து மாதம் மாதம் வேற வேற விஷயங்களை செய்யறதுல, கல்யாணத்துக்கு போகிறது, காது குத்து போகிறதுக்கு, சாவுக்கு போகிறது, எல்லாமே எந்த விஷயம் எதுக்காக செய்யறோம் நம்ம? ஒவ்வொரு மனிதனும் தன்னை நிறைவு செய்யறதுக்காக, தன் ஆத்ம திருப்திக்காக, தன்னுடைய மகிழ்ச்சிக்காகவே எல்லா விஷயங்களும் மீண்டும் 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 செஞ்சு நிற்கிறான். இதை தான் வந்து இந்த அந்த ஏன் அப்படி செய்யறான்னா அவன் இன்பம் எய்தணும். ஒரு இன்பம் தானே மனித வாழ்க்கை நிறைவு பண்ணும். எதுக்கு நம்ம எல்லாருமே இவ்வளோ போராடுறேன்னு இருக்கோம்? அப்போ அந்த இன்பமான வாழ்க்கை நிலைன்னா எல்லா உயிரும் இன்பம் இதுன்னா எல்லா உயிரும் தானே இன்னும். நம்ம என்ன பண்ணுறோம்? கொசுவை கூட தானே அழிச்சுன்னு இருக்கிறோம், நம்மளை கடிக்குதுன்னு. அதுவும் ஒரு உயிரினம் தானே. ஒரு அசுத்தத்தில் உருவானா கூட அது கூட ஒரு உயிரினம் தானே, அது கூட தானே அழிச்சுன்னு இருக்கோம். அப்போ அதுக்கான வாழ்விடங்கள் இல்லை. எத்தனை பேர் இப்போ புது புது வீட்டுங்களில் புது மனை கட்டு, இதெல்லாம் 30 வருடத்துக்கு முன்னாடியே வந்த கவிதைகள் படைப்புகள் தான். ஆனால் எத்தனை பேர் வந்து இன்னமும் அதே மாதிரி வீட்டு மனைகளை ஒரு கழனி பகுதிகளில் நல்லா விளையிற பகுதியில் வாங்கிட்டு, ஐயோ அங்கே பாம்பு வருது, தினம் பாம்பு வருது, எங்கள் பகுதியில் குடியிருப்புல பாம்பு வருதுன்னு தீயணைப்பு துறைக்கு தினந்தோறும் ஃபோன் பண்ணி வந்து பிடிச்சின்னு போங்கன்றாங்க. ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒவ்வொரு ஊர் கட்டமைப்புலையுமே நம்ம வந்து இதெல்லாம் பறவைகளுக்கான இடம், இது பாம்புகள் விலங்குகள் இதெல்லாம் இங்கே இருக்கட்டும், அதுக்குன்னு நம்ம இடத்த எங்கன்னா ஒதுக்குறோமா? ஆனால் ஆதியில் இருந்தது, பாதியிலையும் இருந்தது நம்மளுக்கு. கிராமங்களில் எல்லாமே அந்தந்த கிராமங்களில் அந்தந்த இடங்கள் அந்த அதது வாழ்விட உயிரினங்களுக்காக இருந்தது. ஆனால் அது எல்லாம் இப்போ இல்லை. எல்லாத்தையுமே நம்ம வந்து அழிச்சிட்டோம். காக்காவுக்கு மட்டும் முக்கியம் கொடுத்துனே இருக்கோம். ஏன்னா காக்கா வந்து நம்ம ஒரு ஆன்மீக தொடர்பு ஏற்படுத்திட்டோம். காகத்துக்கு மட்டும் ஒரு ஆன்மீக தொடர்பு ஏற்படுத்தியதால அது அமாவாசைக்கான சோறு வச்சிடறோம், இல்லை சனிக்கிழமையான சோறு வச்சிடுறோம். மற்ற பறவைகளுக்கு ஏதாவது நம்ம செய்கிறோமா? அந்த பறவைகள் பேர் கூட நம்மளுக்கு தெரியாது. அந்த பறவைகள் ஏது என்ன ஏது எதுக்குடா இதெல்லாம் வருது, அந்த ஜன்னலை சாத்துறான்றாங்க. மரமே கிடையாது, மரமும் கிடையாது. ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் இடைவெளியும் இல்லைன்றதையும் பதிவு செய்து நேரம் கருதி இன்னும் 2-3 விஷயங்கள் சொல்லி நிறைவு செய்கின்றேன். இந்த புத்தக திருவிழாவோட தொடக்கத்திலே சொன்ன மாதிரி, வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடின்னு அந்த திருக்குறள் சொல்ற மாதிரி, ஒரு நல்லாட்சி இருந்தால் தான் எதையுமே நம்ம செய்ய முடியும். ஒரு நல்லாட்சி ஒரு அடித்தளத்தில் இருந்தால் தான், அடித்தளத்தில் இந்த நம்மளுடைய தமிழக முதல்வரோட அப்பா தந்தை பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துல கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலக்கியத்திலிருந்து அந்த அடித்தளத்திலிருந்து வந்ததால அந்த புத்தக திருவிழாவே இந்த இடத்துல வந்து மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிற என்றையும் பதிவு செய்து, அதே போல இந்த மாவட்டத்தினுடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எழுதின கலைஞர் எனும் தாயின்னு ஒரு நூல், அதை நான் வரும்போது வாசித்தேன் நேற்று தான். என்னதான் நம்மளுடைய மாவட்ட அமைச்சர் எழுதியிருப்பாங்கன்னு. அவர் ரொம்ப ஒரு அருமையான ஒரு சுவைஞர். அவர் இலக்கிய ரசிகர், கூத்து கலைஞர். ஏற்கனவே அவருடன் ஒரு மேடையில் நான் பகிர்ந்து கொண்டு பேசினேன். என்னை பேராசிரியர் என்று நினைத்தேன். ஐயா நான் பேராசிரியர் இல்லைங்க ஐயா, நான் இந்த மாதிரின்னு என்னை அறிமுகப்படுத்திக்கினேன். அவர் அந்த கலைஞர் எனும் தாய் என்ற அற்புதமான, அதாவது அவருக்கான பணிகளுக்கு இடையில் ஒரு தலைப்பு, திருக்குறள் ஒரு தலைப்பு கொடுத்து, ஒரு திருக்குறள், அதுக்கு கலைஞர் வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை பதிவிட்டு கலைஞர் எனும் தாயின் அற்புதமான நூலை பெற்றெடுத்து தந்திருக்கிறார். இத்தனை விஷயங்களுக்கு மத்தியிலும் ஒன்றே ஒன்று சொல்லி நிறைவு பெறுகின்றேன். நேரம் குறைவாக இருப்பதால் பின்னாடி நின்று, அதாவது நம்மளுடைய ராஜராஜ சோழன் கல்வெட்டுலையும் ஆகட்டும், குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் வந்து ஒரு அருமையான ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அரிய செய்திகள் ஆலயங்கள்ன்ற ஒரு நூலில் வந்து ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். திருவண்ணாமலை பற்றி குறிப்பாக எழுதியிருப்பார். அது என்னன்னா, திருவண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழன் கல்வெட்டில் கூட பார்த்தீங்கன்னா அதில் இடம் பெற்றிருக்கும். திருவண்ணாமலையை நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஆலயத்தில் கோயிலில் போய் வழிபடுறோம். அவர் என்ன சொல்லுவார்னா, திருவண்ணாமலை வந்து அது மொத்தமே வந்து இந்தியாவில் வந்து 3 தலங்கள் மட்டும்தான் மலையாக வழிபடுதுன்னு சொல்லுவாங்க. ஒன்று கைலாயம் சொல்கிறாங்க, இன்னொன்று இந்திர நீல பருப்பதம் சொல்கிறாங்க, மூணாவதாக திருவண்ணாமலை. இந்த 3 இடங்கள் மட்டும்தான் அந்த இயற்கையே மலையே வந்து வழிபாட்டில் இருக்குது. இந்த 3 மலைகள் மட்டுமே வழிபாடாக இருக்குன்னு திருஞான சம்பந்தரமாகட்டும் திருநாவுக்கரசராகட்டும் 2 பேருமே பதிகம் பாடினது. என்ன அரவநல்லூர், அரகண்டநல்லூர் ஏதோ ஒரு ஊர் இங்கே பக்கத்தில், அரையணி நல்லூர், அரையணி நல்லூர் என்ற இடத்துல நின்று திருநாவுக்கரசர் ஞானசம்பந்தர் அங்கிருந்து அவருக்கு அப்பதான் அறிமுகப்படுத்துகிறாங்களாம், அதுதான் அந்த மலை அண்ணா அப்படின்றத. அங்கிருந்தே அவர் பதிகம் பாடுறாரு. அப்பதான் அண்ணாமலையாரேன்ற அந்த வார்த்தையை சொல்லி பதிகம் பாடுறாரு அவர். உண்ணாமலையோடு இணைந்த அண்ணாமலைன்ற அந்த அந்த பதிகத்தை அங்கதான் பாடுறாரு. அவங்கெல்லாம் வந்து இயற்கையை தான் வழிபட்டாங்க. அப்போ வந்து ஆலயெல்லாம் இல்லை, அந்த ஆலய பகுதி கட்டுமான பகுதி கூட போனதாக கூட வரலாறு இல்லைன்றத குடவாயில் பாலசுப்ரமணியம் வரலாற்று ஆய்வாக அதை பதிவு செய்கிறாரு. அதன் பிறகுதான் ஆலயமே எழுப்பப்பட்டதுன்றது, முதலாம் ஆதித்ய சோழனால் ஆலயம் எழுப்பப்பட்டதுன்ற தகவலையும் சொல்கிறாங்க. இத்தனை பெருமிதம் வாய்ந்தது இலக்கியம், வரலாறு, பல விஷயங்கள் நம்மளுக்கு இருக்குது. நேரம் குறைவாக இருந்தால் நிறைய விஷயங்களை என்னால் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. நிறைவாக ஒரு 5 நிமிடம் ஒரே ஒரு கவிதையை வாசித்து நான் இந்த இடத்தில் நிறைவு செய்ய விரும்புகிறேன். அது குறிப்பாக தோழர் பவாச்சலதுரை இங்கே வருவார்னு நான் இன்னைக்கு நினைக்கல, ஆனால் இங்கே வாசகராக வந்திருக்காரு. அவர் 89இல் வெளியிட்ட எஸ்தரும் எஸ்தர் டீச்சரும் என்ற நூல் இன்று பல புத்தகங்கள் தேடும்போது என் கையில் கிடைத்தது. இதிலிருந்து ஒரு கவிதையை வாசித்து என் உரையை நிறைவு செய்கின்றேன்.
அந்த கவிதையோட தலைப்பு பார்த்தீங்கன்னா சிதைவு. வாகன இரைச்சலை சகிக்க முடியாமல் சாலையின் ஓரம் கண்களை படரவிட்ட அந்த நொடி பொழுதில் முத்தத்திமிரில் என் பேருந்து முகப்பில் மோதி சிதையை பார்த்த அந்த கருப்பும் சாம்பலும் கலந்த நிறத்து ஜோடி மைனாவின் ஒற்றை உயிரின் மீது இன்னமும் ஒட்டி கிடக்கிறது மனசு. ரொம்ப ஒரு ஒரு அந்த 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 கவிதை உணர்வு, அந்த கவித்துவம், அந்த கவிதை உணர்வு தான் காலத்தை தாண்டி இத்தனை வருடங்களில் அவர் ஒரு மிகச்சிறந்த கதை சொல்லியாக உலகம் முழுக்கும் வாழ்கின்ற தமிழர்களின் இல்லங்களிலும் மனங்களிலும் அவர் வந்து இருக்காருன்னா, அடுத்த தலைமுறைக்கு இலக்கியத்தையும் பதிவு செய்கிறாருன்னா அதுக்கு இந்த கவிதையும் ஒரு உதாரணம் என்பதை சொல்லி, எல்லா உயிரும் இன்பம் எய்துக, எல்லா உடலும் நோய் தீர்க, தான் வாழ்க, அமுதம் எப்போதும் இன்பமாகுக என்று சொல்லி, இலக்கியம் சோறு போடாது, இலக்கியம் சோறு போடாது, இன்னும் பசியை தரும் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடை பாராட்டுகின்றேன்.